முடிந்தால் எங்களுடன் கதையுங்கள் என்று சொல்லி. ஏன் எங்களுடன் கதைப்பதால் என்ன பயம்? நான் எழுப்பினால் மைக்கை ஆஃப் பண்ணுகிறார்கள். எதற்காக பயப்படுகிறீர்கள்? ஏனென்றால் நீங்கள் போ சொன்ன விடயங்கள் இந்த பிச்சைகளை எல்லாத்தையும் கணக்குடன் காட்டுவதற்கு எனக்கு எனக்கு என்னால் இயலும். அது தவிர நாங்கள் எதிர்பார்ப்பது தமிழ் சிங்கள மக்கள் ஒன்றாக வாழ வேண்டும் என்று. ஆனால் அனுர அரசாங்கமோ அல்லது எதிர்கட்சியில் இருக்கும் அரசாங்கம் மறுபடியும் அரசாங்கமாக அந்த பக்கம் போயிருந்தாலும் எங்களுடைய பிரச்சனையை உங்களுக்கு முடிக்க விருப்பமில்லை. ஏனென்றால் நீங்க சொன்னீங்கள் பிடிஏ எடுப்பதாக. இப்போது நீதியமைச்சர் கேட்கிறார் பிடிஏ இருப்பவர்களுடைய லிஸ்டை தாருங்கள் என்று. கேவலம். எனது சகோதரர்கள் எங்களை உங்களுக்கு என்ன ஒன்றை சொல்லுகிறேன் මම මේක සිංහලෙන් කියන්න කැමති. අපේ අයියලා අක්කලා පනස් පන්දාක් මරුනේ අපේ ජනතාව වලින් ඇතුලේ ඉඳන් ඇවිල්ලා. ඒගොල්ලෝ උඩින් ඉඳන් බහැලා නෑ පළ පල්ලෙහාට. ඒගොල්ලෝ අපේ ජනතාවෙන් තමයි ඇවිල්ලා තිබ්බේ. එතකොට අපි ත්‍රස්තවාදී. හැබැයි අසූඅටදාහක් මරුණා. මේ කොහෙද දළදා මාලිය බෝම්බය පුපුරුවා. ඕගොල්ලෝ ත්‍රස්තවාදී නෑ. ඕගොල්ලෝගේ රෝහණ විජේවීර ත්‍රස්තවාදී නෑ. අපේ ප්‍රභා